அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கர் ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது இந்த 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனாலையும் இன்னைக்கு பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த 369 அப்படிங்கிற போர்ட்டலுக்கான கடைசி வாய்ப்பாக இருக்கிறதுனாலையும் அதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஒரு 2-3 நாளாக ரெகுலரான டைமுக்கு வீடியோ போடாமல் விட்டதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அந்த வீடியோவை வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நீங்கள் எப்போதுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா தான் நான் திடீர்னு இப்படி நடுவில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் எந்த வீடியோஸையுமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இனிமேல் வந்து அந்த ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. ஏன்னா எனக்கு எந்த டைம் வந்துட்டு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் வந்துட்டு நான் வீடியோ வந்து போடுவேன். அப்போ நீங்கள் அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ அந்த வீடியோ மிஸ் பண்ணியிருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நேற்று இரவு ஒரு சொம்பு தண்ணீரை குறிப்பிட்ட முறையில் பூஜை அறையில் வைக்கும்போது பரம ஏழையும் பணக்காரங்களாகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பரிகாரம்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். 6 மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சோம் அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தின் 27ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கர் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக வந்து கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு அந்த 369 போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாதத்தில் வரக்கூடிய 12ங்கிறத நீங்கள் 1 + 2ன்னு ஆட் பண்ணாலும் உங்களுக்கு 3ன்னு கிடைக்கும். அதே போல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 12ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை பார்க்கும்போது உங்களுக்கு 3ங்கிற எண் வந்து கிடைச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6ங்கிற எண் இந்த வருஷமானது 24ன்னு இருக்கிறதுனால இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது ஆங்கில தேதி 27, இப்போ இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு 9ங்கிற எண் வந்து கிடைச்சிரும். அப்போ 369 அப்படின்னு வந்து கிடைச்சிருது. இந்த வருஷத்தினுடைய கடைசி வாய்ப்பு இது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த 2024ல் இந்த 369 அப்படிங்கிறது இன்னைக்கோட வந்துட்டு முடியுது. மறுபடியும் நமக்கு 2025ஆம் ஆண்டு இது போல் சேர்க்கை வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். மேலும் ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனடி பண தேவைக்கு வந்து எங்களுக்கு பணம் கிடைக்கவே மாட்டேங்குது, எத்தனையோ பேர்த்துக்கிட்ட கேட்டாலும் எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த தேதிக்குள்ளே எனக்கு இவ்வளோ பணம் வேணும், அந்த தேதிக்குள்ளே அவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்துட்டு பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய உடனடி பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். ஏதாவது ஒரு வகையிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படும். இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த 369 போர்ட்டல் இதெல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இன்னைக்கு செய்யும்போது கூடுதல் பலன் தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதை செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் இப்போ உங்கள் வீட்டிலேயே இல்லை, லீவுக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இது செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நேரம் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சுக்கிரஹோரை நேரம் வந்து பெஸ்ட்டு. அது வந்து மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வரும். அந்த மாதிரி நேரம் ஃபாலோ பண்ண முடியாதவங்க இன்றைக்கி இரவு 12 மணி வரைக்கும் இந்த சேர்க்கையானது நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் அதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போது இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு நாணயம்னு சொல்லலாம். மேலும் எல்லா விஷயமும் ஒன்றுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி அப்படியே லட்சம் கோடின்னு நோக்கி போகும். அதனால் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த 1 ரூபாயை நம்ம பல மடங்காக பெருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த நாணயத்தை தான் வந்து எடுத்துக்கணும். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இதை சுத்தமான தண்ணீரில் கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். பச்சை கலரில் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சிவப்பு நிறத்தையும் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே நல்ல பலன் தான் கொடுக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொட்டு நெய் வந்து தேவைப்படுது. இந்த நெய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருளாக பார்க்கப்பட்டு வருது. அதனால் நீங்கள் நெய் வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரே ஒரு சொட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் நெய் இல்லை அப்படிங்கும்போது தயிர் வச்சுருந்தீங்க அப்படின்னா தயிர் வந்து ஒரு சொட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏன்னா தயிர் வந்து சுக்கிர பகவானுடைய அம்சம். இப்போ இது ரெண்டுமே உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ இல்லை பவுடரோ வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் நான் மேலே சொன்ன ரெண்டு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நான் சொன்ன தயிரோ அல்லது நெய்யோ ஏதாவது ஒரு சொட்டு எடுத்து நீங்கள் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது நல்ல ஒரு பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இடத்துல வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முக்கோணத்துக்கு நடுவில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், மகாலட்சுமியோட குறியீடுன்னு வந்து சொல்லலாம். இதை வந்து இந்த முக்கோணத்துக்கு உள்ளே வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த முக்கோணத்தினுடைய 3 கார்னர்லையும், அதாவது 3 கூர்மையான பகுதியிலையும் 369 369 369 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக நம்ம 1 ரூபாய் நாணயம் எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த 1 ரூபாய் நாணயத்திலையும் கொஞ்சம் தயிரோ இல்லை நெய்யோ வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து தடவி விடுங்க. ரெண்டு பக்கமும் வந்து தடவி விடுங்க. அதன் பிறகு இந்த நாணயத்தை நம்ம எழுதி வச்சு இந்த முக்கோணத்துக்கு மேலே வந்து வச்சிருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய இடது கையில் இருக்கும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கண்களை மூடி bamboo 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 bamboo, இந்த பேம்புங்கிற வார்த்தையை வந்துட்டு 108 முறை வந்து சொல்லுங்க. 108 முறை சொல்வதற்கு எண்ணிக்கைக்காக நீங்கள் பொட்டுக்கடலை, சுண்டல் கடலை, டைமண்ட் கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் ஒரு அசம்சனில் அப்படியே சொல்லிகிட்டே போங்க. இது சொல்கிறதுக்கு மொத்தமாகவே நமக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் அலாரம் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே போங்க. அதிகப்படியாக போனாலும் தவறு கிடையாது. இந்த பேம்புங்கிற வார்த்தையை இன்றைக்கி மட்டும் இல்லாமல் என்னைக்கெல்லாம் உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குதோ அப்போவெல்லாம் நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த சிம்பலையும் இந்த நம்பரையும் பயன்படுத்திட்டு நீங்கள் கண்களை மூடி சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இந்த பிரபஞ்சத்திலேருந்து ஏதாவது ஒரு வகையிலேருந்து நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்பட்ட பணமானது கிடைக்கும். இப்போ நல்லா வந்து இது எனர்ஜி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கேயாவது வந்து நீங்கள் வச்சுருங்க. நம்ம கையில் வரைஞ்சி வச்சு இந்த சிம்பிளானது நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இன்று இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.